உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Simbu Sundar C காம்பினேஷனில் வந்தா ராஜாவாதான் வருவேன் படத்துடைய ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி இசையமைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் வரும் பிப்ரவரி ஒன் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி இசையமைச்சிருக்காரு. நம்ம சிம்புடைய படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஹிப்ஹாப் ஆதி இசையமைச்சிருக்காரு அப்படின்றதுனால இந்த படத்துக்கான சாங்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த சமயத்தில் இந்த படத்துல இருந்து ஆல்ரெடி ரெட் கார்டு, அதுக்கப்புறமா இந்த படத்துடைய செகண்ட் சிங்கிளான Vanga machan vanga வந்து நேற்று தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டு பாட்டுக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த சமயத்தில் நம்ம சிம்பு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக தற்போது இந்த படத்துக்கான சென்சார் ரிப்போர்ட் பற்றி ஒரு மேசிவான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து க்ளீன் you certificate வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்டேட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்தா ராஜாவாதான் வருவேன் படத்துடைய ஃபுல் சாங்ஸுமே இன்னைக்கு ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்துடைய டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசருக்கே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த டீசரை பார்க்கும்போது இந்த படம் ஒரு full and full commercial comedy entertainer அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. ஒரு மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம சிம்பு வந்து ரொம்பவே ஒரு ஜாலியான கேரக்டரில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால இந்த படத்துக்காக நம்ம சிம்பு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த vandha rajavadhan varuven படத்துடைய சாங்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஈவினிங் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வேர்ல்டு வைடாக பிப்ரவரி ஒன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.